வணக்கம் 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 மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்முடைய சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் டிரைவர், கண்டக்டர் உள்ளிட்ட அனைத்து பணியிடங்களையும் நிரப்புவதற்குண்டான ஒரு மாபெரும் அறிவிப்பு அரசு வெளியிட இருக்காங்க. இதற்குண்டான அறிவிப்பு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் வெளியாகும் அப்படின்ட்டு சில நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வெப்சைட்டில் விட்டுருக்காங்க. அக்டோபர் இறுதிக்குள்ளார அப்ளை பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தைந்து காலி பணியிடங்களை நிரப்ப இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் டிரைவர், கண்டக்டர் மற்றும் சில பதவிகளை நேரடியாக நியமித்து கொள்ளலாம் அப்படின்ற அளவுக்கு சில யோசனைகளும் செஞ்சிட்ருக்காங்க. டிரைவர், கண்டக்டர் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த மினிமமான ஏஜ் லிமிட் என்ன இருக்கும் அப்படின்ட்டு நிறைய மக்கள் வந்து இன்னமும் குழப்பத்தில் இருக்கீங்க. உங்களுக்கு உண்டான குழப்பத்திற்கு ஒரு சரியான பதில் ஏஜ் லிமிட் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஸ்டார்டிங் வந்து பதினெட்டு வயது நிரம்பி இருக்கணும். அதிகபட்ச வயது வரம்பு, உச்ச வரம்பு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நாற்பது வருஷத்துக்குள்ளாம இருக்கணும். So age relaxation as per T N S T C driver conductor எல்லாமே ரெக்யூர்மெண்ட்டில் என்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்களோ அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ஏஜ் ரிலாக்ஸேஷன் எல்லாமே கொடுப்பாங்க. ஸோ டிரைவர் கண்டக்டர் எலிஜிபிலிட்டியோடைய குவாலிஃபிகேஷன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப டென்த்து டுவெல்த்து வந்து படிச்சிருந்தா மட்டும்தான் இவங்களால போக முடியுங்க. ஸோ ட்ரை கண்டக்டருக்கு, டிரைவருக்கு எயித்து பாஸ் இருந்தாலே போகும். டிரைவிங் லைசன்ஸ் கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். எஸ்இடிசி டிரைவர் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரெண்டு லைசன்ஸுமே உங்ககிட்ட கண்டிப்பாக கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஆன்லைன் மூலமாக ஃபில் பண்ண வேண்டியதாக இருக்கும். செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் இதற்குண்டான அறிவிப்பை வெளியிட இருக்கிறதா சில தகவல்கள் வந்திருக்கு. ஸோ போக்குவரத்து கழகங்களில் இனியும் காலதாமதம் கிடையாதுங்க. அதிக அளவில் இந்த ஓய்வூதியர்கள் எல்லாமே தற்சமயம் பல்வேறு கட்ட போராட்டங்கள் எல்லாமே நடத்திட்டு வராங்க. விரைவில் ஓய்வூதியர்களுக்கு பணி அந்த பணி அந்த முதிர்வு தொகை, ஸோ அந்த முதிர்வு தொகையை எப்போ வேணாலும் கொடுப்பறதுக்கு அரசு வாய் முடிவெடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதம் இந்த செப்டம்பர் இறுதிக்குள்ளார அதற்குண்டான ஒரு முக்கிய முடிவை நம்ம அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர் எடுத்து சொல்லுவார் அப்படின்றத எதிர்பார்க்கலாங்க. ஸோ அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஆன்லைனில் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியதாக இருக்கும். டிரைவர் கண்டக்டர் ஜாப்க்கு கண்டிப்பாக டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸ் ரெண்டுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆன்லைன் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியதாக இருக்கும். கிட்டத்தட்ட வேகன்சிஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ இப்போதைக்கு ஒரு தோராயமான வேகன்சிஸ் ஏழாயிரத்தி எட்நூறு பக்கம் கொடுத்துருக்காங்க. இதை விட அதிகமான வேகன்சிஸ் வந்து போக்குவரத்து கழகங்களில் நாளுக்கு நாள் காணப்பட்டு வருதுங்க. ஸோ நீங்கள் போக்குவரத்து கழகங்களில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அருகாமையில் இருக்கிற ஆர்டிஓ அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸு பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. டிரைவிங் லைசன்ஸ் பெறுவது எளிது, கண்டக்ட் லைசன்ஸ் பெறுவது கடினங்க. ஸோ கண்டக்ட் லைசன்ஸ் பெறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.